ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிஷின் கன்னை வச்சு தரமட்டமாக ஆக்க போகிறோம். இந்த இடத்தையும் சரி காரையும் சரி. வாங்க. ஏய் அப்பா, பக்கத்துலேயே கார் நின்றுச்சாடு இருக்கு. இங்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ வாடி, இந்த பைபாஸ் ரோட்டில் ஒருத்தன் நடமாடக்கூடாது, எல்லாத்தையும் சவுட்டு மணிக்கு அடிக்கிறேன் பாரு. இங்கே ஆப்போசிட்டில் வந்தால் விடுவானா? நான் அஞ்சு பீஸு இந்தா ஆம்புலன்ஸ் அப்படியே தூக்குறேன் பாரு. ஓ ஏய் பைக்கு நல்லா எஸ்கேப் ஆகிறையா? ஐயோ இந்தா இந்தா, அவ்வளோ சீ சீக்கிரத்தில் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியுமாடா? என்னடா ஒருத்தன் கூட காணோம். யாரா போகிறது? இந்த சும்மா ஒரு சுண்டு சுண்டுனோம்னா வச்சுக்க எல்லாரும் அவுட் ஆகிடுவீங்க. இந்தா இங்கே யாரா எங்கே நிற்கிறானுங்க பேர். வந்தாதானே சுடுவேன், வரமாட்டேன்னு நான் திரும்பி சுடுவேன்டா. இந்தா வாங்கிக்க. அடா அடே எதுங்கடா. ஏ அப்பா மேலே பறந்து வந்து போக போகிறான். போ, சுட்டு முன்னாடி வந்தால் தானே நீ கார் மேலே போவ. நான் பின்னாடியே போகிறேன் வா. பாத்தியா? போ. சொல்லி முடியல, இங்கே வந்து வரான் பாரு. டேய் ஃபயர் இன்ஜினே, இங்கே எந்த தீயும் அணைக்க முடியாது, அண்ணனே பெரிய தீ. இந்தாங்களா டே, வேறு மிஸ்டேக் ஃபோர்ஸ் வந்துட்டான் பாரு. ஃபயர் இன்ஜின் நம்மளே புரட்டி எடுத்துருவானுங்களாட்டிருக்கு. இதை கீழே தள்ளி விடுவோம். ஓடுறான் பாரு. விடு. டேய் இங்கே யாரும் நிற்கக்கூடாது என்ன தவிர. இங்கே யாரா அண்ணே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கண்ணே போகிறேனே அப்படின்ட்டு வருவானான்ருக்கு. எவனும் இங்கே போகக்கூடாது. இங்கே ஒரு வண்டிக்காரன் வரான் பாரு. இங்கே போயிட்டான்டா. போ. இந்தா நீ இங்கே. ஏன் போலீஸ்காரன் லைசன்ஸ் கேட்டால் ஒதுங்கி ஓடுவானுங்களா, அது மாதிரி ஓடுறானுங்க பாரு. அங்கே ஜஸ்ட்டு ஃபைனு, நமக்கு மட்டும் உயிர் தான். போ நீ வாங்கிக்க. ஏய் போ. இங்கேருந்து ஒருத்தன் கூட போக முடியாது அங்கிட்டு. எப்படி போகிறீங்கன்னு பார்க்குறேன். சார் எங்கடா இருந்து வரீங்க? தேய்ச்சிட்டே வராம இங்கே வர இங்கே நிற்கிறானுங்க பாரு.
இந்தாடா டேய், வரவும் மாட்டானுங்க. வேறு வியாக்கியானமா போனதுக்கப்புறம் தான் வருவானுங்களான்ருக்கு. ஆ அப்படி வேகமாக வாங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்தா போதும். இப்போ தள்ளி விட்டானுங்கடா காரை வெடிச்சு வந்து. யாரோ ஒரு அக்கா பாடியாக கிடக்குது. இந்தாடா டேய் வாங்கிக்கங்கடா. சீரும் சிறப்புமாய் எங்களது ஆட்டத்தை கவனித்து ரூபாய் பதினைந்து டாலரை அன்பளிப்பாக கொடுத்திருக்கும் என் நண்ப உயிரை விட்ட நண்பர்களே. எவனோ செத்ததுக்கு பதினஞ்சு டாலர் கிடக்குது. எவனோ ரோட்டில் ஓடுறப்ப இங்கே அங்கே ஒரு டாலர் கிடக்கு. எடுக்கிற ஏப்பா மூஞ்சிக்கு நேராக போகுது. இங்கே எத்தனை டாலரு கீழே கிடக்கு பாரு. அடாடா வேண்டாம் விடு, நீங்களாம் கொல்லணுங்கிறேன். என்ன டார்ச்சர் பண்ணுறீங்கடா? வண்டியை சும்மா கிராஸ் பண்ணதுக்கே முட்டி முட்டி தூக்குறானுங்கிறேன், அங்கிட்டு போகவே விடலை. அதான் இன்னைக்கு முடிச்சிட்டேன். இந்த வரான் பாரு, இனி என்னைய சுற்றுனே என்னைய சுற்றுனே அப்படின்னு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் உண்டு பொங்கல் உண்டு. வரிசையாக வாங்க, வாங்கிட்டு போங்க. லைனில் சரியாக வாங்க. முத பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி. இந்தா ஓடு, ஓரமாக போ. உனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா? போங்கடா மொதல் தயவுசெய்து. இந்த இங்கிட்ட வேறு ரோடு பிரியுதாட்டிருக்கு. டேய் டேய், என்னடா அவ்வளோ பேர் வர்றீங்க திடீர்னு? இங்கே பாத்தியா, சுட்டுட்டு இருக்கும்போது பயப்படாமல் வந்து நேரில் சுடுறான். காரில் ஏறி சுடுறான். இருடா ஆளுக்கு போச்சா, பரவாயில்ல. இந்த வராமல் பைக்கு முன்னாடி. ஐயோ காரே கவுருது. இடைஞ்சல்ல தாண்டா இருக்கிறீங்க டாப்பா. இடைச்சல் பண்ணுறது என்ன அமுத்தவே முடியல. கால் மாட்டிக்கிச்சியா போச்சு. இதுக்கு மேலே உயிரை காப்பாற்றுறதே பெருசுடா டேய். வெடிச்சு வெடிச்சு என் மேலே வெடிச்சிருண்டா.